இல்லை, உறுப்புகளும் எனக்கு உடன்பாடு இல்லை, எவையும் உன்னை நினைத்து உருகும் தன்மையை பெறவில்லை. அப்பொழுது இந்த உறுப்புகள் இருந்து பயன் என்ன? இந்த உறுப்புகளை அருகிலே விட்டது. ச்சே, இந்த உறுப்பு என்னடா இருந்து என்னடா பயன்? சிவபெருமானை தொடாத இந்த கைகள் இருந்து என்ன பயன்? இதை துண்டு துண்டாக அறுத்து விடலாமா? அருகிலே அறுத்துடலாமா? சரி, எப்போ உன்னை தொட இது மறுக்கிறதோ, எப்பொழுது உன் பார்வையை இந்த திருவாசகத்தின் மீது படாமல் வேறு பார்வை எனக்கு போகிறதோ, எப்பொழுது உன் திருநாமத்தை இந்த செவி கேட்காமல் இருக்கிறதோ, இவையெல்லாம் இருந்து பயன் என்ன? இவைகளை துண்டு துண்டாக அறுத்து விடலாமா என்று ஒரு சிந்தனை மணிவாசகருக்கு செல்கிறது. ஓ, துண்டு துண்டா அறுத்தால் அப்பொழுதும் ஒருவேளை இது எங்கேயாவது ஊசலாடி கொண்டிருக்குமோ, அப்பொன்றால் இது தீயிலே வெந்து விழ வைத்து விடலாமா, சாம்பலாக்கி விடலாமா என்ற சிந்தனையும் மணிவாசகருக்கு வருகின்றது. அப்பொழுதுதான் சிவபெருமான் மணிவாசகரிடம் பேசுகிறார். மணிவாசகா, சற்று பொறு. ஏன் இந்த உனக்கு இவ்வளவு விரக்தி? இதை என்னவோ நீ துண்டு துண்டாக அறுத்து விடலாம், தீயிலே வெந்து விடலாம், இந்த உறுப்புகள் எல்லாம் மறுக்கிறது, இந்த உடல் தான் அதற்கு தடையாக இருக்கிறது, இவ்வளவு புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, நீ என்னிடம் ஒப்படைத்தவெல்லாம் மறந்து விட்டாயா?
லைவ் எதுக்குமா போடுறாங்க?
சிவனே, அது ஏன் என்ன ஒப்படைத்தேன்? மணிவாசகர் சிவபெருமான் சொல்கிறார், நீ என்ன சொன்னாய்? நீ என்ன சொன்னாய்?